மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் மாடலான க்ரெட்டா எலெக்ட்ரிக் இந்திய சந்தைக்கான மாடல் முழுமையாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. புதிய க்ரெட்டா எலெக்ட்ரிக் காரில் இரண்டு விதமான பேட்டரி ஆப்ஷன் பெறுகின்றது. டிசைன் அமைப்பில் பெட்ரோல் டீசல் மாடலை போலவே அமைந்திருந்தாலும் சில மாறுதல்களான வடிவமைப்பு சற்று வித்தியாசப்படுத்துகின்றது. என்னென்ன சிறப்பம்சங்கள் கொண்டிருக்கின்றது, மேலும் ஜனவரி பதினேழாம் தேதி பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போவில் விலை அறிவிக்கப்பட்டுள்ள க்ரெட்டா பற்றி பல்வேறு சிறப்பம்சங்களை இப்பொழுது Automobile Tamilan இல் பார்க்கலாம் வாருங்கள். க்ரெட்டா எலெக்ட்ரிக் எஸ்யூவி காரில் இரண்டு விதமான பேட்டரி ஆப்ஷனை ஹூண்டாய் நிறுவனம் வழங்குகின்றது. ஒன்று நாற்பத்தி இரண்டு கிலோவாட் ஹவர் பேட்டரி, மற்றொன்று ஐம்பத்தி ஒன்று புள்ளி நான்கு கிலோவாட் ஹவர் பேட்டரி ஆகும். முதலில் நாற்பத்தி இரண்டு கிலோவாட் ஹவர் பேட்டரியை பற்றி பார்க்கலாம். இந்த மாடல் அதிகபட்சமாக சிங்கிள் சார்ஜில் நூறு சதவீதம் இருக்கும் பொழுது நமக்கு முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வரை ரேஞ்ச் கிடைக்கும் என சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ள ரேஞ்சானது கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே உண்மையான ரேஞ்ச் அநேகமாக இருநூத்தி ஐம்பது முதல் இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் சார்ஜிங் ஆப்ஷனை பொறுத்தவரை டிசி ஃபாஸ்ட் சார்ஜர் ஆப்ஷன் வழங்கப்படும் என கூறப்படுகின்றது. இதன் மூலம் அறுபது கிலோவாட் டிசி ஃபாஸ்ட் சார்ஜர் கொண்டு பத்து முதல் எண்பது சதவீதம் பெறுவதற்கு வெறும் ஒரு மணி நேரத்திற்கு குறைவான நேரம் எடுத்துக்கொள்ளும் என கூறப்படுகின்றது. அடுத்தபடியாக பதினோரு கிலோவாட் ஏசி சார்ஜரை கொண்டு பத்து முதல் நூறு சதவீதம் சார்ஜ் செய்ய வெறும் நான்கு மணி நேரம் மட்டுமே போதும். இது வீட்டிலே பொருத்தி கொள்ளும் ஒரு ஆப்ஷனாக வழங்கப்பட உள்ளது. அடுத்ததாக லாங் ரேஞ்ச் வேரியன்ட் ஐம்பத்தி ஒன்று புள்ளி நான்கு கிலோவாட் ஹவர் பேட்டரி பொருத்தப்பட்டுள்ள டாப் வேரியன்ட் ஆனது முழுமையான சிங்கிள் சார்ஜில் நானூற்றி எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் வரை ரேஞ்ச் வழங்கும் என சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதே போன்ற ரேஞ்ச் ஆனது எதிர்பார்க்க முடியாது. இந்த மாடலின் ரேஞ்சும் அநேகமாக ஒரு முன்னூத்தி ஐம்பது முதல் முன்னூத்தி எழுபதுக்குள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இந்த மாடலுக்கு டிசி ஃபாஸ்ட் சார்ஜர் ஆப்ஷனானது அறுபது கிலோவாட் டிசி முறையில் வழங்கப்படுகின்றது. இது பத்து முதல் எண்பது சதவீதம் பெறுவதற்கு ஒரு மணி நேரம் தேவைப்படும். ஆனால் இதனுடைய பதினோரு கிலோவாட் ஏசி பவர் சார்ஜர் குறித்து எந்த தகவலும் தற்பொழுது வெளியிடப்படவில்லை. இரண்டு பேட்டரி ஆப்ஷனுக்கும் பவர் மற்றும் டார்க் தொடர்பான எந்த விவரங்களும் தற்பொழுது வெளியிடப்படவில்லை. மேலும் இந்த மாடலில் எட்டு விதமான சிங்கிள் டோன் நிறங்கள், மூன்று விதமான மேட் பினிஷ் மற்றும் டூயல் டோன் இரண்டு என மொத்தமாக பத்து விதமான நிறங்கள், நான்கு விதமான வேரியன்ட்டுகள் கிடைக்க உள்ளது. அடுத்ததாக டிசைன் அமைப்பினை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே சந்தையில் இருக்கின்ற க்ரெட்டா பெட்ரோல் டீசல் மாடலில் இருந்து அடிப்படையாக மாற்றியமைக்கப்பட்ட டிசைனை கொண்டிருக்கின்ற இந்த மாடலை பொறுத்தவரை முன்புறத்தில் வழங்கப்பட்டுள்ள கிரில் அமைப்புக்கு பதிலாக தற்பொழுது மிக நேர்த்தியான ஒரு பினிஷிங் செய்யப்பட்ட பேனல் அமைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பக்கவாட்டில் புதிய பதினேழு அங்குல ஏரோ டிசைன் அமைப்பான வீல் கொடுக்கப்பட்டு மிக சிறப்பான வகையில் ரோடு எஃபிஷியன்சியை வழங்கும் என இந்நிறுவனம் குறிப்பிடுகின்றது. பின்புறத்திலும் முன்புறத்திலும் வழக்கமான எல்இடி ஹெட்லைட் மற்றும் டைலைட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்டீரியர் அமைப்பானது தற்பொழுது விற்பனையில் உள்ள க்ரெட்டா போலவே அமைந்திருக்கும் என்பது உறுதியாகியுள்ளது. மற்றபடி அடிப்படையான தோற்ற அமைப்பில் க்ரெட்டா எலக்ட்ரிக் ஆனது க்ரெட்டா பெட்ரோல் டீசல் என்ஜின் கொண்ட மாடலை போலவே அமைந்திருக்கின்றது. இன்டீரியர் அமைப்பில் புதிய ஸ்டியரிங் வீல் டிசைன் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது கோனா எலக்ட்ரிக் எஸ்யூவி காரில் அமைந்திருப்பது போலவே அமைந்திருக்கின்றது. கூடுதலாக ஐ பெடல் டெக்னாலஜியானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சிங்கிள் பெடல் ஆபரேஷன் மூலம் இந்த செயல்பாடு மேற்கொள்ளப்பட உள்ளது. அதாவது ஆசிலரேட்டரை கொடுக்காமல் விடும் பொழுது தானாகவே பிரேக்கிங் அமைப்பு செயல்பட்டு காரினை நிறுத்த உதவும். இதனால் அதிகப்படியான பேட்டரி செலவாகுவதை தடுத்து ரீஜெனரேட்டிவ் முறையில் பவரை சேமிக்க முக்கிய அம்சமாக இது கருதப்படுகின்றது. க்ரெட்டா எலக்ட்ரிக் காரின் மற்ற பாதுகாப்பு தொடர்பான அம்சங்களில் அடிப்படையாகவே ஆறு ஏர் பேக்குகள் உள்ளிட்டவையுடன் கூடுதலாக அடாஸ் சார்ந்த பாதுகாப்பு அம்சங்கள், முன்னூற்றி அறுபது டிகிரி கேமரா உள்ளிட்ட வசதிகள் பெறுவதுடன் பனாரமிக் சன்ரூஃப் ஆனது வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த மாடலுக்கு வெஹில் டு லோட், அதாவது வாகனத்திலிருந்து பவர் பெறப்பட்டு ஏதேனும் ஒரு இடத்தில் பவர் நமக்கு தேவைப்படும் இடத்தில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த காரில் டிஜிட்டல் கீ வழங்கப்பட உள்ளது. ஈகோ, நார்மல் மற்றும் ஸ்போர்ட்ஸ் என மூன்று விதமான டிரைவிங் மோடுகளை பெறவுள்ள க்ரெட்டா எலக்ட்ரிக் காருக்கு போட்டியாக சந்தைக்கு வரவுள்ள புதிய மாருதி சுசுகியின் e Vitara, Toyota Urban Cruiser electric model, Mahindra நிறுவனத்தின் பிஇ சிக்ஸ், ஏற்கனவே சந்தையில் இருக்கின்ற டாடா மோட்டார்ஸின் கர்வ் இவி மற்றும் எம்ஜி ஜெட்டஸ் இவி உள்ளிட்ட மாடல்களை எதிர்கொள்ளும். அதே நேரத்தில் பிஒய்டி நிறுவனத்தின் ஆட்டோ த்ரீ போன்றவை எல்லாம் சந்தையில் இருக்கின்றன. க்ரெட்டா எலக்ட்ரிக் காரின் விலை ஜனவரி பதினேழாம் தேதி அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அநேகமாக ரூபாய் பதினாறு லட்சத்திற்குள் துவங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.